நீங்க என்ன மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இவ்வளவு பாடுபட்டு தண்ணியை ஊத்தி செடியை நான் வளர்க்க வேண்டியது, எவ்வளவு பூவை கிள்ளி பிச்சோடால வச்சுக்க வேண்டியது.
வணக்கம்பா.
வாயா போட்டோ.
ஏன்பா பத்திரிகைக்கு நியூஸே கொடுக்கறது இல்லையா? அந்த பொண்ணுகிட்ட ஏதாச்சும் பேசுனியா? உனக்கு ஏதாவது புரிஞ்சதா?
ஒண்ணு புரிஞ்சுது, டாக்டரும் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.
ஐயே, கல்யாணமா?
யோ, அவங்க ஏதோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, நீ ஏன் சலிச்சுக்கிற?
இல்ல வர்ற வரும்படி பாதிக்குமேன்னு பாக்குறேன்.
இத பாரியா, ஒரு விதத்துல அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது நல்லதியா. அந்த பொண்ணுகிட்ட விஷயத்தை வாங்குறதுக்குள்ள நான் அல்லாடி போயிட்டேன்.
சரி, கல்யாண விஷயத்தையாவது பத்திரிகையில போட்டுட்டுமா?
இரியா, இன்னும் அவங்களே இன்விடேஷனே பிரிண்ட் பண்ணல, அதுக்குள்ள ஒரு கையில வச்ச வச்சுக்கிற, ஒரு கையில பேப்பரை வச்சுக்கிற. கண்ணா, நான் சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டையும் ஒட்டு புறப்படு. ஷோபா.
சார், அம்மா பாத்தீங்களா? ஏன் சார் அவங்களை கூட்டிட்டு வரல?
கூட்டிட்டு வர முடியல. போட்டோ பார்த்து நான் தவறா புரிஞ்சுக்கிட்டேன். போன இடத்துல நான் என்னுடைய பவித்ரா பார்க்க முடியல. லட்சுமிங்கிற ஒரு பொண்ணை தான் பார்த்தேன். அவளுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? அதனாலதான் நான் தனியா திரும்பி வந்துட்டேன்.
ஏன்னா ஒரு மணி நேரம் ஃப்ளைட் லேட்டா வந்தது, மெட்ராஸ்லயே லேட்டா?
இல்ல இல்ல, நாங்க பிளேன்ல பறந்திருந்த போது பைலட் ஒரு டீ கடையை பார்த்துட்டான். இறங்கி டீ குடிக்க போயிட்டான். பைத்தியம் பைத்தியம். சிவராமா, நாங்க பிளேன்ல ஏறி உட்கார்ந்தோம். பத்தாவது நிமிஷத்துல எல்லாரும் இறங்குடான்னு ஏண்டான்னு கேட்டோம். ஏதோ இன்ஜின்ல கோளாறுன்னா ஒன் ஹவர் போட்டுட்டான். சிவராமா, இதே அமெரிக்காவா இருந்தா ஒவ்வொரு பேசஞ்சரும் அஞ்சு லட்சம் டாலர் டேமேஜ் இருப்பாங்க.
போட்டு மாமா, மறுபடியும் அமெரிக்காவுக்கு போறதா உத்தேசமா?
நோ நோ, அமெரிக்காவுக்கு once for all good bye சொல்லியாச்சு. இனிமே இந்தியாவில தான் பர்மனண்டா தங்க போறேன்.
மாப்பிள, வீட்டை ரொம்ப பிரமாதமா அமக்களமா கட்டிவிட்டீங்க. First class. Janaki, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரிமா. உன் புள்ள ஓஹோன்னு வந்துட்டான், ஓஹோன்னு வந்துட்டான். லக்கி ப்ளோக், அதிர்ஷ்டக்காரவன்.
ஆமாண்ணா, இந்த குன்னூர்லயே நம்ம சிவராமன் தான் நம்பர் ஒன் டாக்டர்.
அப்படியா? Very good, very good. Sivarama, இந்த மாதிரி ஒரு பங்களா மெயின்டைன் பண்ணணும்னா அமெரிக்காவுல மாசம் ஃபோர் தௌசண்ட் டாலர் சம்பாதிக்கணும்னு.
நீங்க அதை விட அதிகமா சம்பாதிச்சிருப்பீங்களா மாமா?
நான் வாரத்துக்குள்ள ஃபோர் தௌசண்ட் டாலர் சம்பாதிச்சேன். இப்ப அதெல்லாம் எங்கன்னு கேக்குறியா? போயிடுத்து. Gone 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 with the wind.
Sir வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஜானகி, யார் இது? நம்ம சொந்தக்காரனா?
இல்ல சார், இந்த வீட்டு chicken, kitchen, garden, upstairs, downstairs, water tank, நாய் கூடு, இவ்வளவுத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். எவ்வளவு பொறுப்பு பார்த்தீங்களா?
You are all in all in this house.
Yes sir.
அண்ணா, இவன் நம்ம வீட்டு வேலைக்காரன்.
அதாம்மா ஒரு நாசுக்கா அமெரிக்கன் டைப்ல அவருக்கு எடுத்து சொல்றேன் இன்சார்ஜ்னு. ஏ இங்க வாடி சார். இதான்
யாருது? உங்க பொண்ணா?
என் சம்சாரம் சார்.
செகண்ட் ஒய்ஃபா?
No, ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட். பாக்கிறதுக்கு கூலா இருக்கா?
ஆமா, ஊட்டில பிறந்தவளாச்சே, புச்சா நோண்டி எடுத்த கோசு மாதிரியா இருப்பாள, ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு.
மாமா முதல்ல நீங்க குளிச்சிட்டு வாங்க, அதுக்குள்ள லஞ்ச் ரெடி ஆயிடும்.
குளிக்கணுமா? நோ குளியல். ஃபர்ஸ்ட் லஞ்ச் அப்புறம் குளியல். That is the American way of குளியல்.
அண்ணா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு என்னென்ன பிடிக்கும்?
Boiled eggs, bread slice, omelette. Sivarama, உங்க அம்மா இருக்காளே, அவ எனக்கு சொந்த சித்தி பொண்ணு, மெட்டர்னல் கசின். உங்க ரெண்டு பேரையும் விட்டா எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாரும் பை பை சொல்லிட்டு கோனே கோன்.
நீங்க அமெரிக்காவுக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது?
அமெரிக்காவுக்கு நாற்பது வருஷமாச்சு, சாலிட் ஃபார்ட்டி இயர்ஸ்.
ஆமாண்ணா, இடையில நீங்க இந்தியாவுக்கு வரவே இல்லையா?
வந்திருந்தேனே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா செத்து போகும்போது வந்திருந்தேன். அவ்வளவுதான், அப்புறம் வரவே இல்லை.
சிவராமா, இத்தனை வயசு வரைக்கும் உங்க மாமா கல்யாணமே பண்ணிக்கல தெரியுமா உனக்கு?
நிஜமாவா?
ஆமாடா, கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கணும்னு கேட்கிறேன். Marriage is a commitment. கல்யாணம் ஒரு கால் கட்டுங்கிறேன். சிவராமா, கல்யாணம் பண்ணிக்கலையே தவிர லைஃபை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டேன். எப்படின்னு கேட்கறியா? ஒரு கனடியன் கேர்ள், ஒரு இத்தாலியன் கேர்ள், ஒரு பிரெஞ்சு கேர்ள், ஒரு அமெரிக்கன் கேர்ள், எல்லாரும் கொஞ்சம் கொஞ்ச நாள் என் கூட மனைவியா இருந்துட்டு அவ பாட்டுக்கு டாட்டா காட்டிட்டு போயிட்டா. நானும் டாட்டா காட்டி விட்டேன்.
பொல்லாத கிழவு மாமா நீங்க.
சிவராமா, யார் இந்த பொண்ணு? லட்சணமா இருக்காளே.
பேரு லக்ஷ்மி. லக்ஷ்மி, இவர் என் மாமா டாக்டர் சங்கர்,
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அமெரிக்காவில் ஃபேமஸ் சர்ஜன். இப்ப எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டு.
My own native place, என் சொந்த ஊரு கும்பகோணத்துல வந்து செட்டில் ஆயிட்டேன். அங்க போர் அடிச்சு சரி ஜானகி சிவராமனை பார்த்துட்டு போலாமேன்னு இங்க வந்தேன். இந்த பாருமா, வயசானவன் தானேன்னு என்ன அலட்சியப்படுத்திடாதம்மா, என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கம்மா.
சரிங்க.
இந்த இங்க எல்லாம் வேண்டாம், என்னையும் மாமானே கூப்பிடலாம். கூப்பிடுமா.
சரிங்க மாமா.
வெரி குட் சிவா, இவ்வளவு சின்ன ஊர்ல ஒரு அருமையான கிளினிக் கட்டியிருக்க. இதே மாதிரிதான் அமெரிக்காவிலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் மாதிரி கிளினிக்ஸ் கட்டி தள்ளி இருக்காங்க. சிவா, அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் என்ன வைத்தியமா பண்றாங்க? எல்லாம் பணத்தை கொள்ளை அடிக்கிறாங்க, அதுவும் டாலர்ஸ்ல. ஸ்டாப் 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 ஸ்டாப், கொஞ்சமா. ஆமா, நீ லட்சுமி தானே?
ஆமா.
சிவா, இந்த பொண்ணு இங்க வேலை பார்க்கறாளா?
ஆமா, ஹானரி ஜாப். நீ போம்மா. வாங்க,
சிவா, இந்த பொண்ணு நல்ல கிளையா இருக்கா. அவ இங்கேயும் வேலை பார்க்கறா, நம்ம வீட்லயும் இருக்கா. நம்ம வீட்டுக்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம்?
அவளை பத்தின எல்லா விவரங்களையும் டீட்டெயிலாக சொல்றேன், உள்ள வாங்க.
ஓகே. ஜானகி, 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 அந்த லட்சுமி பொண்ணுக்கு என்ன வியாதி, எப்படி ஏற்பட்டதுன்னு எல்லாம் சிவராம என்கிட்ட விவரமா சொல்லிட்டான். நான் சொன்னேன், அந்த பொண்ணை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ சிவனேன்னு இரு, நான் ட்ரீட் பண்ணி சரி பண்ணிடுறேன்னு சொன்னேன். அவன் என்ன ஏற இறங்க பார்த்தான். அப்ப நான் சொன்னேன், சிவராமா, அமெரிக்காவில முப்பது வருஷமா ஒரு நாளைக்கு ரெண்டு ஆபரேஷன் பண்ணியிருக்கேன், அதனால தைரியமாறு அப்படின்னு. அப்புறம்தான் அவன் தைரியமா சரின்னு சொன்னான். ஜானகி, நாளைக்கே நான் லட்சுமி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட போறேன்.
ஆமாண்ணா, அவளுக்கு ஏதாவது ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்குமோ?
ஆமா, அவ மூளையை கைட்டி தனியா வச்சிட போறேன். இதெல்லாம் சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட், மனோதத்துவ முறையில செய்ய வேண்டிய வைத்தியம்.
இதெல்லாம் தேவையா? எதுக்கு அவளுக்கு பழைய ஞாபகத்தை கொண்டு வந்து அவளையும் குழப்பி நாமளும் குழம்பணும்? பேசாம அப்படியே விட்டுட்டா?
No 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 no, இந்த மாதிரி வியாதி எல்லாம் வைத்திய சாஸ்திரத்துக்கே பெரிய சோதனை மாதிரி ஒரு சேலஞ்சு. நாம ட்ரீட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, அதுல நமக்கு எவ்வளவு பெரிய கிரெடிட்.
டாக்டர், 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 ஏன் டாக்டர் நான் மூணு தடவை கூப்பிட்டேன், நீங்க எதை பார்த்து மெய் மறந்து நின்னுட்டு இருக்கீங்க? ஓ, என்ன மாதிரியே வரைஞ்சிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கு டாக்டர்.
லக்ஷ்மி, இனிமே நான் எந்த ஓவியம் வரைஞ்சாலும் அது அழகா தான் இருக்கும்.
ஏன்
நான் எதை வரைஞ்சாலும் அது உன் உருவம் தானே வருது.
நான் ரொம்ப கொடுத்து வச்ச டாக்டர்.
ஆனா இந்த அதிர்ஷ்டம் நீடிக்குமானதான் பயமா இருக்கு.
என்ன ஆனா திடீர்னு உனக்கு ஏன் அந்த சந்தேகம்?
டாக்டர் மாமா எனக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறாரு. எனக்கு எதுக்காக பழைய ஞாபகம் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு அது தேவைதானா?
டாக்டருங்கிற முறையில எனக்கு தேவை. இதுல மாமா வெற்றி அடைஞ்சா வைத்தியத்துறைக்கே அது பெரிய சாதனை இல்லையா?
உங்க சாதனைக்கு நான் தானே கிடைச்சேன்.
ஆமா லட்சுமி, என் வாழ்க்கைக்கே நீ தான் கிடைச்சிருக்க, என் சந்தோஷத்துக்கே நீ தான் கிடைச்சிருக்க. இனிமே எனக்கு சகலமும் நீதான்.
டாக்டர்.
ஆஹா ஆயிரம் சுகம் தேடி வரும் முகம் தேவி முகமோ, இளமை பாடும் காதலின் கதை நான் எழுதும் கவிதை வந்தது.
ஆஹா ஆயிரம் சுகம் தேடி வரும் முகம் தேவன் முகமோ, இளமை பாடும் காதலின் கதை நீ எழுதும் கவிதை வந்ததோ. உன் நெஞ்சில் நான் வந்து உட்கார்ந்த போது உள்ளத்தில் முன்பாரம் பின்பாரம் ஏது?
பூச்செண்டு போல் என்னை நீ தீண்டும் நேரம் சூடான தேகத்தில் சேரும் ஈரந்தான். ராகதேவன் கோவில் மணிகளில் சூடும் காதல் கிரீடம் நீயோ, மீன்வலை விழியோ.
ஆஹா ஆயிரம் சுகம் தேடி வரும் முகம் தேவன் முகமோ,
இளமை பாடும் காதலின் கதை நான் எழுதும் கவிதை வந்தது.
பாதம் வந்து போகும் வழிகளில் பூவில் வாதை போடலாமா?
போகும் பாதையாவும் அழகிய தேகமாக மாறலாமா? நான் துணை வரவோ?
கைகள் வந்து காக்கும் இடங்களை நானும் இங்கு பார்க்க வேண்டும். தேன் மழை விழுமோ?
ஆஹா, ஆயிரம் சுகம் தேடி வரும் முகம் தேவன் முகமோ?
இளமை பாடும் காதலின் கதை, நான் எழுதும் கவிதை வந்தது
வந்ததோ.
லா லா லா
லா லா லா
லா லா லா
லா லா
லா லா லா.
லா லா லா.